பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட எதுவரையில் தேர்ச்சியோ அதுவரையில் முயற்சி என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் சிறிது நேரம் நாம் தியானிப்போம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட அநேகர் நாம் கற்றுக்கொண்டதான பாடங்களை நாம் மறந்தவர்களாகவும், எதுவரையிலே நாம் தேர்ச்சி பெற்றிருக்கிறோமோ அதுவரையிலே நம்முடைய முயற்சி இல்லாதபடியினாலே நாம் தேவனுடைய ராஜ்யத்தினுடைய அந்த மகிமையும் அந்த வல்லமையும் இழந்து போகிற மனிதர்களாக நாம் காணப்படுகிறோம். பிரியமானவர்களே, வேத வசனத்தில் சொல்லப்படுகிறது, நான் வந்து உங்களை கண்டாலும் நான் வராமல் இருந்தாலும் நீங்கள் ஒரே ஆவியில் உறுதியாய் நின்று ஒரே ஆத்துமாவினாலே சுவிசேஷின் விசுவாசத்திற்காக கூட போராடி எதிர்க்கிறவர்களால் ஒன்றும் மருளாதிருக்கிறீர்கள் என்று உங்களை குறித்து நான் கேள்விப்படும்படி எவ்விதத்திலும் நீங்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு பாத்திரராக மாத்திரம் நடந்து கொள்ளுங்கள். பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தேழாம் வசனத்தில் இப்படியாக சொல்கிறது. அதாவது இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே பிலிப்பு சபைக்கு சொல்கிறது, நான் வந்தாலும் நான் வராமல் இருந்தாலும் ஒரே ஆவியினாலே அந்த சுவிசேஷத்திற்காக நீங்கள் என்ன பண்ணுங்க, போராடி நீங்கள் எதிர்க்கிறவர்களாலே அந்த பயப்படாமல் நீங்கள் இருக்கிறீங்க. அதனால் இவ்விதமான ஒரு நிலைமையில் நீங்கள் இருக்கிறபடினாலே நான் உங்களை குறித்து கேள்விப்படுகிறதுனாலே அதெல்லாமே நீங்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு பாத்திரராய் மாத்திரம் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் அப்படின்றார். நீங்கள் பயப்படாமல் இருக்கிறீங்க. அதே பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனத்தில், நீங்கள் மருளாது இருக்கிறது அவர்கள் கெட்டுப்போகிறதற்கும் நீங்கள் ரட்சிக்கப்படுவதற்கும் அத்தாட்சியாக இருக்கிறது, இதுவும் தேவனுடைய செயலே என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட நாம் அநேகர் கற்றுக்கொண்டதான அந்த படிப்பினைகளை நாம் மறந்து போகலாக இருக்கிறோம். கிறிஸ்துவ வாழ்க்கையில் நாம் ஆதியில் இருக்கிறதான அன்பை விட்டுவிடாது இருக்க வேண்டும். எதுவரையிலே நாம் தேர்ச்சி பெற்றிருக்கிறோமோ அதுவரையிலே நம்முடைய முயற்சியானது இருக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் வேத வசனத்திலிருந்து பார்க்கும்பொழுது நாம் சில விசேஷங்களை சில காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளுகளாக இருக்கிறோம். அது எங்கே இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறதான விஷயத்தை நாம் பார்க்கும் பொழுது எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலிருந்து தொடர்ச்சியாக நாம் வாசிக்கும் பொழுது கூட எங்கே கற்க வேண்டும், இப்போ எங்கே நாம் கற்க வேண்டும் என்று சொன்னால் கிறிஸ்துவினிடத்தில் நாம் கற்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறது. எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில், நீங்களோ இவ்விதமாய் கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளவில்லை, இயேசுவினிடத்திலுள்ள சத்தியத்தின்படி நீங்கள் அவரிடத்தில் கேட்டறிந்து அவரால் போதிக்கப்பட்டீர்களே, அந்தபடி முந்தின நாட்களுக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை களைந்து போட்டு உங்கள் உள்ளத்தில் புதிதான ஆவியுள்ளவர்களாக்கி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவியங்களாக இருக்கிறபடியால் பொய்யை களைந்து அவனுடன் பிறனுடன் மெய்யை பேச கடவன். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்பாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள். திருடுகிறவனை திருடாமல் குறைச்சல்வனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினால் நலமான வேலைகளை செய்து பிரயாசப்பட கடவன். கெட்ட வார்த்தை ஒன்று உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். சகல விதமான கசப்பும் கோபமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவுது. ஒருவருக்கொரு தயவாயும் மனவுருக்கமாயிருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். பிரியமானவர்களே, இந்த வேத வசனங்களிலிருந்து நாம் பார்க்கும் பொழுது நாம் கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளவில்லை என்று இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பு சபைக்கு சொல்ல, இவ்விதமாய் நீங்கள் கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளவில்லை. எவ்விதமாக நாம் கற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், நாம் அவராலே நாம் போதிக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவினாலே அப்போஸ்தலர்கள் போதிக்கப்பட்டார்கள். அப்போஸ்தலர்களுக்கு என்ன போதிக்கப்பட்டு பட்டிருக்கிறது என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். நம்ம அந்த பழைய மனுஷனை நம்ம களைந்து போட்டு உள்ளத்தில் புதிதான ஆவி இருக்க வேண்டும். மெய்யான நீதியை நாம் தரித்து கொண்டு புதிதாக மனுஷனைப் போல நம்ம என்ன பண்ணோம், தேவனுடைய சாயலை நாம் சிருஷ்டிக்கப்பட்ட நாம் புதிதான அந்த மனுஷனை நாம் தரித்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். நம்ம ஒருவருக்கொருவர் எப்பொழுதுமே மெய்யை பேசுகிறவர்களாகவும் பொய்யை களைந்து போடுகிறதான மனிதர்களாக இருக்க வேண்டும். நாம் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாது இருக்கிறதான ஒரு மனது நமக்கு இருக்க வேண்டும். பிரியமானவர்களை சொல்கிறது எபேசியர் நாலு இருபத்தேழுல, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்பாக உங்கள் எரிச்சல் தணிய கடவுது, பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள் என்று சொல்கிறது. பிரியமானவர்களை, அநேகர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நாளில் ஒரு பகையை வைத்தார்கள் என்று சொன்னால் அந்த பகையானது தொடர்ச்சியாக என்ன பண்ண தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த பகை எப்பொழுது வருகிறது அப்படின்னு சொன்னால், நம்ம இன்னொருவரை மன்னிக்காத போது, இன்னொருவருடைய குற்றங்களை நாம் மன்னிக்க முடியாது, அதையே நினைத்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த கோபமானது அது என்ன பண்ணுது, பகையாக அது மாறுகிறதா இருக்கிறது. அதனால தான் இங்கே வேதம் சொல்கிறது, சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்பாக உங்கள் எரிச்சல் தணிய கடவுள். அப்போ எப்பொழுது நாம் கோபம் கொள்கிறோமோ அப்பொழுதே நாம் அந்த கோபத்தை விட்டுவிட்டு மாறாக அவர்களை நாம் மன்னிக்கவும் அவர்களுக்கு நாம் விட்டு கொடுக்கவும் கூடியதான தேவனுடைய பண்பானது நமக்கு கடந்து வர வேண்டும். அப்போ எப்பொழுது நாம் பிசாசுக்கு இடம் கொடுப்போம் அப்படின்னா, அந்த கோபத்தை நாம் உள்ளாக வைக்கும் பொழுது, அந்த பகையானது வளரும் பொழுது, இல்லை என்று சொன்னால் சூரியன் மறைவதற்கு முன்பாக நாம் அந்த கோபத்தை விட்டுவிடாது இருக்கும் பொழுது அந்த பிசாசுக்கு இடம் கொடுக்கக்கூடியதான அந்த சூழ்நிலையானது வந்து விடுகிறது. அப்போ நம்முடைய வாயிலிருந்து புறப்பட போகிறதான வார்த்தைகளானது அது பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகளை அது பேசுகிறதாயும், நம்ம ப பரிசுத்த ஆவியை நாம் துக்கப்படுத்தாதிருக்க வேண்டும். நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கு இன்னும் முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள் என்று சொல்கிறது. பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ண ஆங்காங்கே அப்போ அவ்வப்போது அவர் கொடுக்கப்படுவார் கொடுக்கப்படுவார் மறுபடியும் எடுத்துக்கொள்ளப்படுவார். பரிசுத்த ஆவியானவர் தாவீதுக்கு கொடுக்கப்படுவார், எடுக்கப்படுவார், தீர்க்கதரிசிகளுக்கு கொடுக்கப்படுவார், என்ன பண்ணார், திரும்பி எடுத்துக்கொள்ளப்படுவார். பரிசுத்த ஆவியானவர் அப்படியாக இருந்தார். ஆனால் இப்பொழுதோ என்ன பண்ண, பரிசுத்த ஆவி நம்முடைய இருதயத்தில் இருப்பார், நம்முடைய உள்ளத்தில் அவர் வாசம் பண்ணுகிறவராகவும் நமக்கு எப்பொழுதுமே நினைப்பூட்டுகிறவராக இருப்பார். அவர் எப்பொழுதுமே நம்மை விட்டு என்ன பண்ண போக மாட்டார். ஆனால் என்ன பண்ண, பரிசுத்த ஆவியை நாம் துக்கப்படுத்த முடியும். அப்போ முத்திரையாக பெற்றதான அந்த பரிசுத்த ஆவியை நம்ம துக்கப்படுத்தாதிருங்கள் என்று சொன்னால் நம் பகையும் வஞ்சகத்தையும் கோபத்தையும் பொறாமையும் தூஷணங்களையும் நம் உள்ளத்தில் நாம் வைத்திருப்போம் என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவர் எப்பொழுதும் துக்கப்படுவார். ஆனால் நீங்களே அந்த பரிசுத்தமான ஆலயம், நீங்களே தேவனுடைய ஆலயம் என்கிறதான வசனத்தின்படியாக நம்முடைய வாழ்க்கையானது ஜீவ பலியாக தேவனுக்காக ஒப்பு கொடுக்கும் பொழுது, புத்தியுள்ள ஆராதனையை நாம் செய்யும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவர் சந்தோஷப்படுகிறாகும், மகிழ்ச்சி கொள்கிறாகும். நாம் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நாம் வேண்டிக் கொள்வது என்னதென்று அறியாது இருக்கிறதான வேளையிலே அவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறவராகவும் இருக்கிறார். அப்போ இந்த நாளிலே நம்ம பரிசுத்த ஆவியானவரை நாம் துக்கப்படுத்துகிறோமா, இல்லைன்னா அவரை சந்தோஷப்படுத்துகிறோமா என்பதை நாம் சற்றே நிதானித்து அறிய வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம் பிரியமானவர்களே. அதனால் சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்குணமும் நம்மை விட்டு நீங்கி ஒருவருக்கொருவர் மன உருக்கமாயிருந்து தயவாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நம்மளை என்ன பண்ணோம், ஒருவருக்கொருவர் மன்னிக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். இன்றைக்கு தயவு என்பது நிறைய இடங்களில் பார்க்க முடியல. ஏன்னா எல்லாருக்கும் என்ன பண்ணுது, வசதி வாய்ப்புகள் இருக்கிறது, பணங்கள் இருக்கிறது, எல்லாருக்கும் திறமைகள் இருக்கிறது, எல்லாருக்கும் கல்வி அறிவுகள் இருக்கிறது. அதனாலே அவர்கள் யா- யாருமே இன்றைக்கு குறைவானவர்கள் அல்ல. அப்போது எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்க சொல்ல எல்லாருமே சமம் என்ற நிலையில் இருக்கும் பொழுது நம் ஒருவரை ஒருவர் உதாசீனப்படுத்துவர்களாகும். நம் உள்ளத்தில் அந்த கோபமும் கசப்பும் துர்குணமும் நம்மை விட்டு நீங்காது இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம்? மன்னிக்கிறதான அந்த எண்ணமானது நமக்கு இல்லை. அதனால தான் எபேசியர் நாலு முப்பத்தி ரெண்டு சொல்லுகிறது, ஒருவருக்கு ஒரு தயவாயும் மன உருக்கமாயிருந்து. அப்போ அந்த தயவு எப்பொழுது வரும் என்று சொன்னால், கிறிஸ்துவின் அன்பு நம் உள்ளத்தில் எப்பொழுது இருக்கும் பொழுது அந்த தயவானது வரும். ஒரு இடத்துல கூட அந்த சமாரியன் கூட என்ன பண்ணுறாரு, அந்த குற்றுரையாக இருந்ததான அந்த மனிதனுக்கு உதவி செய்கிறவராகும். அவனை சத்திரத்தில் எடுத்துக்கொண்டு போயிட்டு என்ன பண்ண, கிடத்தி அவனுடைய காயங்களை கழுவி எண்ணெய் வார்த்து இப்படியாக அந்த மனிதனை குணப்படுத்துகிறவராயும் இருக்கிறார். அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில் கூட அந்த தயவு என்பது கிறிஸ்துவர்களுக்கு மிக ஒரு தனிப்பட்டதான ஒரு குணாதிசயமாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு கிறிஸ்துவில் தயவாயும் மனவுருக்கமாயும் நாம் இருக்க வேண்டிய அவசியத்தில் இருக்க வேண்டும். பிரியமானவர்களை, இந்த நாளில் கூட நாம் எதுவரையிலே தேர்ச்சி பெற்று அதுவரை முயற்சி முயற்சி அப்படியாக இந்த வேத வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது நாம் பிசாசுக்கு இடம் கொடாமல், கெட்ட வார்த்தை நம்முடைய வாயிலிருந்து புறப்படாமல், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தையை நாம் பேசி பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாமல் ஒருவருக்கொரு தயவாயும் மனவுருக்கமாயும் இருந்து நாம் தேவனுடைய சித்தத்தை செய்தலானது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் கற்று நிச் கற்று நிச்சயித்து கொள்ள வேண்டும். எப்படி கற்றுக்கொண்டவைகளை நாம் நிச்சயித்து கொள்ளுதல்? ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினான்கிலிருந்து பதினேழு வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது கூட, ஆகிலும் நாம் எதுவரையில் தேறி இருக்கிறோமோ அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாய் இருப்போமாக. நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகளை நிலைத்திரு, அவைகளை இன்னாரிடத்தில் கற்றாய் என்று நீ அறிந்திருந்து அறிந்திருக்கிறதுமே இல்லாமல் கிறிஸ்து இயேசுவை பற்ற விசுவாசத்தினாலே உன்னை ரட்சிப்புக்கேற்ற ஞானமுள்ளவனாக்கத்தக்க பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறு வயது முதல் அறிந்தவன் என்று உனக்கு தெரியும். வேத வாக்கியங்கள்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறியவனாகவும் எந்த நற்கிரியை செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் பிரயோஜனமுள்ளவர்களாக இருக்கிறது. பிரியமானவர்களே, இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு சொல்கிற, நீ கற்று கற்று நிச்சயித்து கொண்டவைகளில் நிலைத்திரு அப்படின்றது. அது மாத்திரமல்லாமல் அவைகளை இன்னாரிடத்தில் கற்றாய் என்று நீ அறிந்ததையும் அல்லாமல் என்று இங்கே வேத வசனம் சொல்கிறது. அப்போது இன்றைக்கு வேத வசனங்களிலிருந்து சில விஷயங்களை நாம் கற்றுக்கொள்கிறோம். நாம் ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்ட பிறகாலே சபைக்குள்ளாக சேர்க்கப்படுகிறோம். சபைக்குள்ளாக சேர்க்கப்பட்ட பிறகாலே பக்தி விருத்திக்கு ஏதுவாக நமக்கு அடிப்படையான உபதேசங்களானது சபையிலே என்ன பண்ணுவோம், சபையிலிருந்து நாம் கற்றுக்கொண்டு இருக்கிறோம். அந்த கற்றுக்கொண்டதான ஒரு விஷயத்திலிருந்து நாம் எதுவரையில் தேறி இருக்கிறோமோ அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து நடந்து கொண்டு ஒரே சிந்தையாக இருப்போமாக.
அப்போ எது வரைக்கும் நாம் தேர்ச்சி பெற்றிருக்கிறோம்? காலத்தை பார்க்க போனால் போதகராய் இருக்க வேண்டிய நீங்கள் இன்னும் பாலுண்ண தக்கவர்களாக இருக்கிறீர்கள். அப்போ காலத்தை பார்க்க போனால் போதகராய் இருக்க வேண்டிய நாம் இன்னும் பாலை குடிக்க நம்ம ஆசைப்படுகிறவர்களாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, இவ்விதமான மனநிலைமையானது நாம் உலக பிரகாரமாக வேலைகளை செய்யும்பொழுது, மற்ற காரியங்களை செய்யும்பொழுது இன்னும் அந்த பாலை குடிக்கக்கூடியதான எண்ணங்கள் நமக்கு வரலாம். ஆனால் நம்ம எது வரைக்கும் தேறி இருக்கிறோம் என்பது நமக்கு தான் தெரியும். அப்போது எதுவரையில் தேறி இருக்கிறோமோ அது ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாய் நாம் இருக்கணும். அது மாத்திரமல்லாமல் நாம் கற்று நிச்சயித்து கொண்டவைகளில் நாம் நிலைத்திருந்து அவைகளை இன்னாடத்தில் கற்றாய் என்று அறிந்ததும் இல்லாமல் கிறிஸ்து இயேசுவை பற்ற விசுவாசத்தினாலே நம்ம என்ன ரட்சிப்புக்கேற்ற ஞானமுள்ளவனாக்கத்தக்க பரிசுத்த வேத எழுத்துக்களை நான் கற்றிருக்கிறேன். அதெல்லாமல் வேத வாக்கியங்கள் யாரால் அருளப்பட்டிருக்கிறதா? தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷனாக இருக்கிற நம்ம அதில் தேர்ச்சி பெற்றவர்களாகவும் அதிலிருந்து நாம் நற்கிரியை செய்ய தகுதியுள்ளவர்களாக இருக்கும்படியாக அந்த வேத எழுத்துக்கள் வேத வார்த்தைகளானது உபதேசம் பண்ணும், கடிந்து கொள்ளவும், சீர்திருத்தம் பண்ணும், நீதியை படிப்பிக்கும், அது பிரயோஜனமுள்ளதாக இருக்கிறது. அப்போ இன்றைக்கு நம்ம எது வரைக்கும் தேர்ச்சி பெற்றிருக்கிறோமோ அது வரையில் நம்முடைய முயற்சியானது இருக்க வேண்டிய அவசியத்தில் நாம் இருக்கிறோம். ஆக பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட வேத வசனங்களிலிருந்து நாம் கற்றுக்கொண்டதான விஷயத்தில் நாம் தேர்ச்சி பெற்றிருக்கிறோம். அதிலிருந்து நாம் எவ்விதமான முயற்சியை நாம் கொண்டவர்களாக இருக்கிறோம். சுவிசேஷத்தை சொல்கிறோமா, பிரசங்கிக்கிறோமா, மற்றவர்களை கிறிஸ்துவுக்குள்ளாக ஆதாயப்படுத்துகிறோமா, நாம் இன்னும் பக்தியாய் வாழ முயற்சிக்கிறோமா, நம்முடைய வாயிலிருந்து எப்படிப்பட்டதான வார்த்தை வருகிறது, நாம் கோபம் கொள்ளுகளாகவும் பெருமிதம் கொள்ளுகளாகவும் பிசாசுக்கு இடம் கொடுக்கலாக இருக்கிறோமா? இதை நாம் நிச்சயித்து கொண்டு நாம் எதுவரையில் தேறிருக்கிறோமோ அதுவரையில் ஒழுங்காய் நடந்து கொள்வோம். நீங்கள் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கிறீர்கள். அதனாலே நம்முடைய முயற்சியானது மிகவும் அது ஆசீர்வாதமானதாகவும் அது விலையேறு பெற்றதாக இருக்கும்படியாக தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் ஒப்பு கொடுங்கள். தேவன் தாமே இந்த நாளையும் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக.